உங்க எல்லாத்தையும் பத்தி நான் சொல்றேன் பாத்துக்கோங்க. உங்க மனசுல என்ன ஓடுதுங்கிறதையும் சொல்றேன். சமுதாய அமைப்புக்கு பிஎம்டிக்கு ஒருவர் வாராரு, அவர் பணி செய்யணும் அப்படின்னு சொன்னா அவர் நெஞ்சில வேற எதுவுமே இருக்காது. இந்த கட்சிக்கு போனா வந்து பணம் கிடைக்கும், காசு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. ஏன்னா திமுக அதிமுக போனா ஏதாவது கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஏதாவது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஏதாவது மாசம் மாசம் ஏதாவது கிடைக்கும் அப்படின்ட்டு போவாங்க. இங்க தர்மம் தான் எடுக்கணும்னு தெரியும் எனக்கு. பிஎம்டிக்கு வந்தா தர்மம் எடுக்கணும், ஜெயிலுக்கு போகணும், கேஸ் ஆகும். ஏன்னா இங்க எதுவுமே கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். பட்னி தான் வைங்களேன். என் கூட வந்த எல்லாருமே பல இடங்கள்ல இன்னைக்கு பட்டினியா தான் எல்லாரும் அலைஞ்சிருக்கோம். சாப்பிட நேரம் கிடைச்சாலும் சாப்பிட முடியாது. அடுத்தால மக்கள் ரோட்ல நிப்பாங்களே அப்படிங்கிற ஒரு வேதனை, வெயில்ல நமக்காண்டி காத்து நிப்பாங்க நம்ம மக்கள் அப்படின்னு சொல்லி தான் ஓடிக்கிட்டே இருப்போம். இப்பேற்பட்ட கூட்டத்தை எப்படி இந்த கூட்டம் சேருது அப்படின்னா, உங்க எல்லாத்தையும் பத்தி நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், தன்மானம் உள்ள ஒரு தேவைனா நீங்க அவ்வளவு பேர் இருந்து சேர்ந்ததுதான். இந்த பிஎம்டில வந்து ஏன் சேரணும் அப்படின்னா, நான் வந்து மானத்தோட இருக்க ஆசைப்படுறேன், தன்மானத்தோட இருக்குன்னு ஆசைப்படுறேன், எவனுக்கும் நான் அடிபணியாம இருக்கணும், என்னோட வேலையை நான் கரெக்டா செய்யணும், என் பெண் பிள்ளைகளை நான் பாதுகாக்கணும், என்னோட இயற்கை குணத்துலதான் நான் நடமாடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மானத்தோட உள்ளவங்க மட்டும்தான் பிஎம்டில இருப்பாங்க அப்படிங்கறத நான் பதிவு செய்யறேன். சமுதாய கட்சியில சேரக்கூடிய நம்ம பிஎம்டி மட்டும் சொல்லல, எல்லாத்தையும் சேர்த்தான் சொல்றேன். சமுதாய கட்சியில இருக்கக்கூடியவங்க அப்புறம் அதுக்கு தான் இருப்பாங்க. இல்ல நான் வந்து அடிபட்டாலும் பிரச்சனை கிடையாது, மிதிப்பட்டாலும் பிரச்சனை கிடையாது, நான் கையை கட்டிட்டு அப்படின்ட்டு போயிருவேன் அப்படிங்கிறவங்க சமுதாய பணிக்கு வரமாட்டாங்க. புரியுதா? மானம் ஒண்ணுதான் முக்கியம். மானத்துக்காண்டி உசுர விடுவோம் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து இயக்கங்கள்ல, சாதி இயக்கங்கள்ல இருக்க முடியும்.